யாரோ பெல் அடிக்கிறாங்க, யாரோ வந்திருக்காங்க வீட்டுக்கு, யாருன்னு போய் பார்ப்போம். வாங்க வாங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு வந்து பழம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பழம்னு பார்க்குறீங்களா? வெள்ளரி பழம். வெள்ளரி பழம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க பார்ப்போம். வெயில் பயங்கரமாக இருக்குது பாருங்க. வாழை இலை போட்டு மூடி கொண்டு வந்திருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வெள்ளரி பழத்தை நம்ம ஒரு ஜூஸ் போடுவோமா? ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். வெள்ளரி பழத்தில் நாட்டு சர்க்கரை கலந்து ஜூஸ் போடலாம் வாங்க. இப்போ இந்த வெள்ளரி பழத்தை வந்து இந்த விதைகளை வந்து நம்ம தனியாக எடுத்துருவோம். இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இதில் சாம்பல் தடவி நம்ம காய வச்சு நம்மள்கிட்ட தான் இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம போடுவோம், முளைக்கும். முளைச்சி இதில் பிஞ்சு வரும், காயும் காய்க்கும். உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த விதையை எடுத்து சாம்பல் தடவி காய வச்சு உங்களுக்கு நான் எப்படி இதை முளைக்க போடுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், பழம் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழம் நல்லா வெயிலில் வச்சோன்னா நல்லா கனிஞ்சிருச்சு. இப்போ எங்கள் இதில் வந்து நான் ஜூஸ் தான் போட போகிறேன். ஜூஸ் போட்டு நாட்டு சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு நான் சொல்கிறேன் நாட்டு சர்க்கரை தொட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். இப்போ ஜூஸ் வீடியோ இதில் போட்டு இப்போ நான் பெரிய வீடியோ அப்லோடு பண்ணுறேன். எல்லோரும் அந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, வெள்ளரி பழத்தில் வந்து இந்த விதைகள்லாம் இருக்கும். இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த கத்தியை வச்சு எடுத்துக்கிறோம். தேவையான அளவு எடுத்து போட்டுக்கிறோம். மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மாவே நம்ம வெறுமனே தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜூஸை போட்டு குடிச்சிருவோம். இப்போ வெள்ளரி பழத்தை அந்த தோலியை மஞ்சள் கலராக இருக்கும்ல, அந்த தோலியை நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு வெள்ளரி பழத்தை பார்க்கும்போதே நல்லா அது நல்லா ஐஸ் இதாக இருக்கும், நல்லா உப்புமா மாதிரி இல்லாமல் நல்லா அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சாதாரணமாக நம்ம வந்து நாட்டு சர்க்கரையில் தொட்டே சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து இப்போ ஒரு ஜூஸாக போட்டு குடிக்க போகிறேன். ஜூஸுக்கு வந்து நான் வந்து ஐஸ் கட்டி போடுறது போட மாட்டேன். ஐஸ் கட்டி தேவைப்படுறவங்க ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நாட்டு சர்க்கரை தான் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். இந்த பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
அப்புறம் காய்ச்சி ஆறுன பால் இருக்குல்ல, அந்த பால் வந்து நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அப்படியே அந்த பாத்திரத்துலேயே வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே நம்ம மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிறோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம போட்டிருக்கோம், அரைச்சிக்குவோம். ஜூஸ் சூப்பராக இருக்கும் குடிக்க. பால் ஊற்றிருக்கோம், நம்ம வெள்ளரி பழம் போட்டிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு. இப்போ நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ வேறு நம்ம ஜூஸ் டம்ளரில் ஊற்றி சாப்பிடுவோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு ஜூஸ் எடுத்துக்கிட்டோம், வெள்ளரி பழ ஜூஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. வெள்ளரி பழ ஜூஸ், பால் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். வெள்ளரி பழம் பழம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அதோட நம்ம கொஞ்சோண்டு பாதாம் பருப்பு போட்டுக்கிறோம். முந்திரி பருப்பு ரெண்டு நல்லா நறுக்கு நறுச்சுன்னு நம்ம ஜூஸ் குடிக்கும்போதே நல்லா வாசமாக நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு இப்போ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ஒரு முந்திரி பருப்பு ஜூஸு, இது முந்திரி பருப்புலாம் கலந்து நம்ம வெள்ளரிப்பழ ஜூஸு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. இது போல் ஜூஸ் நீங்கள் ரெடி பண்ணி குடிங்க. ரொம்ப சுவையான இந்த வெயிலுக்கு நம்ம இது போல் ஒரு ஜூஸ் போட்டு குடித்தோம்னா இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெள்ளரிப்பழம் ஜூஸ். வெள்ளரிப்பழம் இருந்துச்சுன்னா இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. ஒரு மருத்துவ குணம் கொண்ட வெள்ளரிப்பழம் தான் நம்ம இப்போ ஜூஸாக போட்டிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமான்னு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குது. அவ்வளோ ஒரு குளிர்பானம் மாதிரி இது அவ்வளோ நல்லா இருக்குது. வெள்ளரிப்பழம் ஜூஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வெள்ளரிப்பழம் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு பால் போட்டு வெள்ளரி பழத்தை போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுக்கிட்டோம். அடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சோண்டு பாதாமும் முந்திரியும் அதில் சேர்த்துருக்கோம். குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஜூஸ் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸு. இந்த வெயிலுக்கு ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஜூஸ் இது. உங்கள்கிட்ட ஐஸு கட்டி தேவைன்னா நீங்கள் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். எனக்கு தொண்டை ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் வந்து ஐஸ் கட்டி போட்டுக்கல. வெள்ளரி பழ ஜூஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஜூஸ் வந்து இந்த வெயில் நேரத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதாரணமாகவே வெள்ளரி பழம் ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. வெள்ளரி காய் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அது சின்ன சின்ன பிஞ்சில் வந்து அஞ்சு பிஞ்சு பத்து பிஞ்சு கட்டி நம்ம ட்ரெயின்களில் பஸ்ஸுகளில் போகும்போதெல்லாம் பார்ப்போம், விற்பாங்க. பத்து ரூபா இருபது ரூபான்னு விற்பாங்க. சாப்பிடும்போது இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளரி பழத்தில் வந்து எண்ணிலடங்கா மருத்துவ குணங்கள் இருக்குது. வெள்ளரி காயிலையும் சரி, தாகம் வந்து ரொம்பவே தீர்க்கும் வெள்ளரி பிஞ்சு. இப்போ நம்ம அந்த வெள்ளரி பழத்தில் ஜூஸ் போட்டு குடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து இந்த ஜூஸ் குடிக்கலாம். ரொம்பவே மருத்துவ குணம் இருக்குது. பழமும் வந்து ரொம்ப ப சும்மா வெறுமனே நம்ம பழத்தை எடுத்து கொஞ்சோண்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். அதனால தான் நான் வந்து வெள்ளரி பழம்னோடனே சரி வந்து பெல் அடித்தாங்க, கூப்பிட்டோன்னே இப்போ வெள்ளரி பழம் இருக்குமா அப்படின்னாங்களா, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வெள்ளரி பழம் வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இன்றைக்கி நம்மளுக்கு வெள்ளரி பழம் கிடச்சிருக்கு. இந்த வெயிலில் நம்மளை வீடு தேடி கதவை தட்டி கொண்டாந்து கொடுக்குறாங்க இல்லையா, இதெல்லாம் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த ஜூஸில் வந்து ஐஸ் எல்லாம் போடலை. ஏன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். ஓகே.